முதல்ல இந்த பக்ஷிகளை எப்படி நமக்கு நிர்ணயம் பண்றது? இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம்னா 5 பறவை பேர் சொன்னீங்க. இந்த 5 பறவை பேரை நம்மளோட எப்படி தொடர்பு படுத்துறது? அப்போ நமக்கு ஜோதிட சாஸ்திரத்துல உள்ள விஷயம் என்ன? நட்சத்திரங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கும், ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு. இந்த பக்ஷிகள் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த பக்ஷிகள்னு வரும். ஆனா அந்த பக்ஷியே ஒரு பக்ஷி வளர்பிறைக்கு இருக்கும், இன்னொரு பக்ஷி தேய்பிறைக்கு இருக்கும். இப்ப நட்சத்திரங்கள் இருக்கு. அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம், இந்த 5 நட்சத்திரத்துக்கும் வளர்பிறை காலத்துல பிறந்தவரா இருந்தா அவருக்கு வல்லூறு பக்ஷி. இந்த அஞ்சு பறவை சொன்னேன் பார்த்தீங்களா? அதுல நான் ஒரு ஆர்டரா சொன்னேன்ல, வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில். இதை மாற்றக்கூடாது, இந்த ஆர்டர் வேணும். இந்த நட்சத்திர ஆர்டர் உங்களுக்கு தெரியும், 27 நட்சத்திரமும் ஒரு ஆர்டர்ல இருக்கும். அதுவும் ABCD மாதிரி வரிசையா இருக்கும், 1 2 மாதிரி மாற்றக்கூடாது. இந்த 5 நட்சத்திரத்துக்கும் வளர்பிறையா ஒருத்தர் பிறந்திருந்தார்னா வளர்பிறையில பிறந்தவருக்கு வல்லூறு தான் பட்சி. அப்புறம் இதே அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் இந்த 5 நட்சத்திரத்திலையும் பிறந்த தேய்பிறையில பிறந்தவருக்கு மயில், அதுதான் பட்சி. இது போக நம்ம ஒண்ணு ஞாபகத்துல வச்சிருக்கோம், ஒரு 5 வேலை, 5 கர்மான்னு வச்சுக்கோங்களேன், அல்லது 5 செயல்கள்னு வச்சுக்கோங்க. இந்த 5 செயல்கள் என்னென்னா, ஊன், நடை, அரசு, துயில், சாவு. ஒரு 5 நேரத்தை சொல்லியிருக்கேன், 5 வேலைகளை, செயல்பாடுகளை. அப்புறம் 5 பறவைகளை சொல்லியிருக்கேன். சரி, அடுத்த நட்சத்திரங்களுக்கு பார்ப்போம். ரெண்டாவது திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். இந்த 6 நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வளர்பிறையில பிறந்தவங்களா இருந்தா அவங்களுக்கு ஆந்தை. தேய்பிறையில பிறந்தவங்களா இருந்தா இந்த 6 நட்சத்திரத்துல பிறந்த தேய்பிறையில பிறந்தவங்களுக்கு கோழி. சரி, இப்ப மூணாவது ரோக்கு வருவோம். இது வரைக்கும் 6 5 11 நட்சத்திரத்துக்கு பார்த்துட்டோம்.
4 பக்ஷி பார்த்துட்டோம். அடுத்து மூணாவது ஒரு ரோ. இப்போ உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அப்புறம் விசாகம். அடுத்து 5 தான். எதோட முடிஞ்சிச்சு? போனதோ பூரத்தோட முடிஞ்சிச்சு. பூரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். இந்த 5 நட்சத்திரத்துக்கும் அவங்க வளர்பிறையில பிறந்திருந்தாலும் சரி, தேய்பிறையில பிறந்திருந்தாலும் சரி, ஒரே பறவை தான், ஒரே பட்சி தான், காகம், காக்கா. ஞாபகம் வச்சுக்கோங்க. விசாகத்துக்கு அடுத்து என்ன நட்சத்திரம்? அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். இந்த 5 நட்சத்திரங்களையும் பிறந்தவர்களுக்கு அல்லது ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்களுக்கு வளர்பிறையில கோழி, தேய்பிறையில ஆந்தை. அடுத்தது திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த 6 நட்சத்திரங்களிலும் பிறந்த அல்லது இந்த 6 நட்சத்திரத்தையும் ஜென்ம நட்சத்திரமாக கொண்ட நபர்களுக்கு அவர்கள் வளர்பிறையில் பிறந்திருந்தால் மயில், பீகாக், அதான் பக்ஷி. தேய்பிறையில பிறந்திருந்தா வல்லூறு, அதான் பக்ஷி. நான் சொன்ன இந்த லிஸ்ட் படி இந்த நட்சத்திரங்களுக்கு இந்த பட்சிகள் அவங்க வளர்பிறையில பிறந்தா என்ன, தேய்பிறையில பிறந்தா என்னன்னு வச்சுக்கணும். குறிச்சு வச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்னதெல்லாம் ஒரு டேபிள் மாதிரி குறிச்சு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு காரியமும் நடக்கக்கூடிய அந்த கால நேரம், அந்த செயல் நடக்கிற நேரம், இவ்வளவு நேரம் நல்ல நேரம் இருக்குங்க, இவ்வளவு நேரம் அந்த நான் சொன்ன ஊன் அதுக்கு வந்து இவ்வளவு நேரம், நடை அதுக்கு இவ்வளவு நேரம், அரசு அதுக்கு இவ்வளவு நேரம், அப்புறம் துயில் அதுக்கு இவ்வளவு நேரம், அது அப்புறம் சாவு அதுக்கும் இவ்வளவு நேரம். இந்த மாதிரி நேரத்தை பிரிச்சிருக்காங்க. அது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, ஒரு செயலுக்கு 2 மணி 24 நிமிஷம் பிரிச்சிருக்காங்க. இப்போ உதாரணமா விடிகாலையில 6 மணிக்கு இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரப்படி ஒரு நேரம் ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஊன் அப்படின்ற செயல் அப்படிதான் வச்சுக்கணும். அது செயலோட கம்பேர் பண்ணும்போது அது என்ன செயல்னு நம்ம பார்த்துக்கிறோம். அது அப்புறம். அப்ப இந்த ஊன் அப்படின்ற நேரம் 6 மணியிலிருந்து 8 மணி 24 நிமிஷம் வரைக்கும் அந்த வேலை நடக்கும். இப்ப நம்ம ஒரு ஆர்டரா சொன்னோம்ல, இப்ப ஆர்டர்ல என்னென்ன சொன்னா, ஊனுக்கு அப்புறம் நடைதான், நடைக்கு அப்புறம் அரசு தான், அரசுக்கு அப்புறம் துயில் தான், துயிலுக்கு அப்புறம் சாவு தான். இதான் அந்த ஆர்டர்.
ஆனாவிலிருந்து அவ்வண்ணா வரை கிட்டத்தட்ட அந்த உயிர் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த எழுத்துக்கள் அக்கண்ணா தவிர இந்த உயிர் எழுத்துக்களின், இப்ப உதாரணமா என் பேர் அறிவழகன், அப்ப என்னுடைய எழுத்து ஆறு ஆரம்பிக்குது இல்லையா? அப்ப உயிரெழுத்துல ஆரம்பிக்குது. இந்த மாதிரி ஆனாவிலோ ஆவணாவிலோ இந்த மாதிரி அந்த சில எழுத்துக்களில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த பெயர் எழுத்துக்களுக்கு, அந்த எழுத்துக்களில் அந்த முதல், அந்த பெயரின் முதல் எழுத்துக்களுக்கான பக்ஷிகள் என்ன என்பதை இப்போது நாம் காணலாம். அ, ஆ, ஐ, ஔ இந்த 4 எழுத்துக்களுக்கும் வல்லூறு என்பது அந்த பக்ஷியாக வரும். இதுக்கு படுபக்ஷி நாள் இருக்கின்றன. இந்த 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 வல்லூறு பக்ஷிக்கான படுபக்ஷி நாள், அதாவது இந்த பக்ஷி வேலை செய்யாத நாள் அல்லது எதிரிடை, இதற்கு எதிரான நாள். பொதுவாக வியாழக்கிழமையிலையும் சனிக்கிழமையிலையும் இந்த வல்லூர் பக்ஷி, அதாவது இந்த எழுத்துக்களில் பிறந்தவர்களுடைய வல்லூர் பக்ஷி அன்றைக்கு வேலை செய்யாது. அது படுபக்ஷி நாள். அன்னைக்கு அந்த பக்ஷியில் பிறந்தவர்கள், இப்ப வல்லூர் பக்ஷிக்குரியவர்கள் அன்னைக்கு அந்த நேரம் எந்த நேரம் கொடுத்திருந்தாலும் அது நல்ல நேரமாக இருந்தால் அது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. எனவே அன்றைக்கு அது படுபக்ஷி நாள் என்று எந்த காரியத்திலும் ஈடுபடாமல் ஒதுங்கிக் கொள்வது நல்லது. இ, ஈ ரெண்டு எழுத்துக்கு ஆந்தை தான் பக்ஷி. இதுக்கு படுபக்ஷி நாள். இந்த ஆந்தை அப்படின்ற பக்ஷிக்கு படுபக்ஷி. ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த ஆந்தை பக்ஷிக்கு படுபக்ஷி நாள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது உ, ஊ இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கும் காகம் அந்த பக்ஷியாக வருகிறது. அந்த உயிரெழுத்துக்களில் பிறந்தவர்களுக்கு காகம் பக்ஷி. இதற்கு படுபக்ஷி நாள் திங்கட்கிழமை. இந்த காகத்திற்கு திங்கட்கிழமை படுபக்ஷி தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல ஏ, ஏ இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கும் கோழி பக்ஷியாக வருகிறது. இதற்கு செவ்வாய்க்கிழமை படுபக்ஷி நாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல ஓ, ஓ இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கு மயில் பக்ஷியாக வருகிறது. இதற்கு புதன்கிழமை படுபக்ஷி நாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நான் பார்த்தது இந்த உயிர் எழுத்துக்கள்ல ஆரம்பிக்கக்கூடிய சில எழுத்துக்களுக்கு என்ன பக்ஷிகள், அதற்கு படுபக்ஷி நாள் என்ன என்பதை பார்த்தோம். இந்த பக்ஷிகளுக்கு சத்துருக்கள் மித்ருக்கள் அப்படின்னு இருக்கு. அதாவது இந்த பட்சிக்கு இந்த பட்சி நண்பன், இந்த பட்சிக்கு இந்த பட்சி எதிரி அப்படின்னு இருக்கு. அந்த ஒரு சின்ன விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கிறது நல்லது. வளர்பிறை காலத்துல இந்த வல்லூர் பட்சி இருக்கு பாருங்க, அதுக்கு சத்துருக்கள், அதுக்கு எதிரிகள் என்னன்னா காகமும் கோழியும், அந்த ரெண்டு பட்சியும் எதிரிகள் அப்படின்னு எடுத்துக்கணும். அதே போல இந்த வல்லூர் பட்சிக்கு மித்ரு, அதாவது நண்பன் அப்படின்னா மயில், ஆந்தை, இந்த ரெண்டு பட்சிகளும் நண்பர்கள் எதுல வளர்பிறை காலத்துல அப்படின்னு எடுத்துக்கணும். அதே போல வளர்பிறை காலத்துல ஆந்தைக்கு மயில், கோழி இது ரெண்டும் சத்ரு, வல்லூர் காகம் இது ரெண்டும் மித்ரு நண்பர்கள். அதுபோல காகத்துக்கு வளர்பிறை காலத்துல வல்லூரும் மயிலும் அதுக்கு சத்ரு, ஆந்தை கோழி இது ரெண்டும் மித்ரு. அதுபோல கோழிக்கு வல்லூர் ஆந்தை ஆகியவை சத்ருக்கள் வளர்பிறை காலத்துல, மயில் காகம் இந்த ரெண்டும் சத்ரு மித்ருக்கள். அதுபோல மயிலுக்கு ஆந்தையும் காகமும் சத்ருக்கள், வல்லூரும் கோழியும் மித்ருக்கள். இது ஒரு டேபிள். அதே போல தேய்பிறை காலத்துக்கு இதே மாதிரி ஒரு டேபிள் இருக்கு. தேய்பிறை காலத்துக்கு இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தினுடைய ஒரு டேபிள். இதெல்லாம் நீங்க கொஞ்சம் மனனம் பண்ணி தான் வச்சுக்கணும், மனப்பாடமா வச்சுக்கணும். வச்சுட்டு இதை யூஸ் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அந்த பட்சி தெரிஞ்சவனை பகையாதேனே முன்னால சொல்லியிருக்கிறாங்க.